அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத் தேர்வு தொகுத்தறி மதிப்பீடு அறிவியல் அதற்குண்டான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்பு பார்க்க போகிறோம். அதாவது நடுநிலைப் பள்ளிகளுக்கு வைக்கப்பட்ட தேர்வில் எஸ்சிஇஆர்டி மூலமாக அனுப்பப்பட்ட ஆன்லைன் அனுப்பப்பட்டு அதை டவுன்லோடு செய்து வைக்கப்பட்ட தேர்வு மற்றும் அந்த தேர்விற்கான விடைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தேர்ந்தெடுத்து எழுதுகளை எட்டு கேள்விகள் முதலில் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து கோடிட்ட இடங்களில் ஐந்து, அடுத்து சரியா தவறா அதில் ஒரு ஐந்து கேள்விகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சரியா தவறாக அடுத்து பொறுத்துக, பொறுத்துகளை ஒரு ஐந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ஒப்புமை பூர்த்தி செய்கையில் ஒரு மூணு வந்துருச்சுங்களா? ரைட். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எவை எனும் ஏழு வினாக்களுக்கு விடையளிக்க சுருக்கமான விடையளி, அதாவது இரண்டு மதிப்பெண் கேள்விகள் ஏழு கேள்வி எழுதி சொல்லியிருக்காங்க. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது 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 கேள்விகள் கொடுத்து ஏழு கேள்விகளுக்கான விடையளிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து விரிவான விடைகளில் நான்கு கேள்வி எழுத சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு கேள்விகள் கொடுத்து அதிலே நான்கு கேள்விகளுக்கான விடைகள் எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதற்குண்டான விடைகளை பார்க்கலாம். முதலில் எட்டு தேர்ந்தெடுத்து எழுதுக அந்த கேள்விகளுக்கான விடைகள் பா பார்த்துட்டு இருக்கிறோம். நூற்றி எண்பது அதிக உருவநிலை, ஆவியாதல் மற்றும் உருகுதல், செல் சவ்வு, செல் சுவரை கொண்டுள்ளதால், கொலம்பா, லிபியா, விட்டேக்கர், வண்ணம் தீட்ட இந்த கேள்வி. அடுத்து வந்து கோடிட்டிடங்கள் குறைவு ஆறு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினெட்டு, இயற்பியல், நியூக்ளியஸ், புரோட்டோசோவா. அடுத்த பார்த்தீங்கன்னா சரியா தவறா ஐந்து, தவறுனா அதை சரி பண்ணி எழுதியிருக்காங்க பாருங்கள். அடுத்து பொறுத்துக ஐந்து, ஒப்புமைப்படுத்துக மூன்று. அடுத்து குறுகிய விடையளி இரண்டு மதிப்பெண் கேள்விகளுக்கு உண்டான விடைகள் இருபத்தி ஒன்பது. அடுத்து முப்பது பதங்க மாதிரி எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு மற்றும் முப்ப ஐந்து உலக வகைப்பாடுகள் முப்பத்தி மூன்று, இருசொல் பயிரிடும் முறை முப்பத்தி நான்கு. அடுத்தா பார்த்தீங்கன்னா கருவிகள், அதாவது பெயர்கள், குறுக்கு வழி விசைகள். சேவ் பண்ணோம்னா கண்ட்ரோல் எஸ், பிரிண்ட் பண்ணோம்னா கண்ட்ரோல் பி, ரீடுனா கண்ட்ரோல் ஒய், அந்த மாதிரி. அடுத்து விரிவான விடையிலே மருத்துவ வெப்பநிலை மானி, மருத்துவ வெப்பநிலை மானியினுடைய படம், கண்ணாடி குழல், குறுகிய வளைவு, பாதரசம் குமிழ், நான்கு பாருங்கள். அடுத்ததாக முப்பத்தி ஏழாவது கேள்வி, முப்பத்தி எட்டு நீர் கொதித்தல் ஒரு இயற்பியல் மாற்றம், அது சம்பந்தமாக முட்டை வேக வைத்தல் வேதியியல் மாற்றம்.
முப்பத்தி ஒன்பது தாவர செல் விலங்கு செல்லுக்கு உண்டான வேறுபாடு. எப்பவும் ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய கேள்வி தான், மிகவும் எளிதான இந்த மதிப்பெண் கேள்வி. அடுத்து நாற்பது வந்து எட்டு எண்டோபிளாச வலைப்பின்னலின் பணிகள், உட்கருவின் பணிகள், சென்ட்ரியோலின் பணிகள். அடுத்து நாற்பத்தி ஒன்று முட்தோலிகள் எடுத்துக்காட்டு, குழியுடலி எடுத்துக்காட்டு, துளையுடலி, கணுக்காலிகள், மெல்லுடலி ஆகியவற்றுக்கான எடுத்துக்காட்டுகளோட இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு நன்றி.